வணக்கம் ஜோதிட நண்பர்களே. மூன்றாம் இடத்தில் சூரியன் இருந்தால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே லக்னம் இரண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகளை பற்றி தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஓகே. பொதுவாக மூன்றில் வந்து சூரியன் இருக்கும்போது இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய புகழை வந்து கண்டிப்பாக உருவாக்கி தருவார். எந்த அளவுக்கு அப்படின்னா, உங்களுடைய தந்தையை விட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிகிற அளவுக்கு புகழை வந்து ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். உங்களுடைய தந்தையை விட செல்வந்தராகவும் வந்து நீங்கள் உயர்வீங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இதெல்லாம் வந்து இருபத்தைந்து வயசுலேயே வந்து நடக்குங்க, சரிங்களா? உங்களுடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேருக்கு வந்து தெரியுதுன்னா உங்களை வந்து ஐம்பது பேருக்கு ஐநூறு பேருக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும், சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய முயற்சியை ஈடுபடுத்தி மிக விரைவாக முன்னேறக்கூடிய சாதுரியம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். எந்த போட்டியாக இருந்தாலும் சரி, அதில் முன்னின்று போய் கலந்து கொண்டு அதில் வந்து வெற்றி காண்பவராக இருப்பாங்க. போட்டி பந்தயம்னு வந்துட்டால் கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து முன்னாடி இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். பட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கிடைக்கக்கூடிய பாக்கியதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா மேனேஜர் வந்து சில நேரத்தில் பழி வாங்குற மாதிரி எந்த வேலையை வந்து கொடுத்தாலும் சரி, அதை அதற்கான சொல்யூஷனை மிக விரைவாக வந்து கண்டுபிடிச்சி அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்ல பேர் வாங்குகிற குணம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அரசாங்க வேலையில் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகம். எப்பேற்பட்ட கஷ்டமான எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அதில் வந்து முயற்சியை ஈடுபடுத்தி மிக சுலபமாக வந்து வெற்றி காண்பவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மூன்றாம் இடத்துல இருக்கிற சூரியன் ஏன் வந்து பார்த்திங்கன்னா மிக சுலபமாக அரசு வேலை கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இப்போ இருக்கிற சூ சூழ்நிலைகளில் நிறைய தடவை வந்து பார்த்திங்கன்னா தோல்வியை வந்து அதிகமாக வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, போட்டி போடுற நபர்களோட எண்ணிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிடுச்சு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் முயற்சி வந்து கண்டிப்பாக வந்து வேணும். அதாவது தீவிர முயற்சி வந்து கண்டிப்பாக வேணும். ஸோ அதை வந்து கொடுப்பவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற சூரியன் தான். வரப்போகிற வாழ்க்கை துணைவியை சரிக்கு சமமாக நடத்துகிற குணம் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. தாயோடைய உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனத்தில் வந்து ஏற்றுக்கணுங்க. ஸோ அம்மாவுடைய உடல்நிலை சில நேரத்தில் அடிக்கடி பாதிப்புக்கு உள்ளாகும். ஸோ அவங்கள வந்து கேர் பண்ணி நிச்சயமாக வந்து நல்லபடியாக பார்த்துக்குங்க, சரிங்களா? சூரியன் இருக்கிற இடம் பாபர் வீடாக இருந்ததுன்னா நிச்சயமாக உடன் பிறந்தவர்களால் கொஞ்சம் ஏமாற்றத்தை வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து செட்டில் பண்ணி கொடுத்துருவ கொடுத்துருவீங்க, அவங்களுக்கு எவ்வளோ நல்லது செய்வீங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து ஒரு ரிட்டன் வந்து கிடைக்காது. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து எந்த ஒரு உதவியும் செய்ய செய்ய முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு எந்த தோஷமும் வந்து வேலை செய்யாது ஸோ அப்படின்னு வந்து சொல்லலாம். மூன்றாம் இட மூன்றாம் இடத்துல சூரியன் வந்து பலம் பெற்று இருந்துட்டார்னா எந்த ஒரு தோஷமும் வந்து வேலை செய்யாது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய முயற்சியினாலே எல்லாத்தையுமே வந்து ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். சரிங்களா? அதிகம் பொருள் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் அடிக்கடி ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம்லாம் உங்கள் வந்து உங்கள் கைக்கு வரும். சரிங்களா? போட்டி பந்தயங்கள், வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கை முடிச்சு கொடுத்தா நாங்கள் இவ்வளோ சம்பளம் தருவோம் அப்படின்ற ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதில் வந்து துணிச்சலோடு அதில் ஈடுபட்டு நிச்சயமாக அதிகமான பொருட்களை வந்து சம்பாதிச்சிருவீங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ரத்தனை ஆபரணங்களை, அதாவது ரத்தின ஆபரணங்களை அணியும் குணம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அணிந்தால் நன்மையும் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதாவது கெட்டவங்களாக இருந்தாலும் அவங்கள திருத்தி நல்வழிப்படுத்தும் குணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? அப்படி இல்லை எவன் எல்லா என்னதான் சொல்லி பார்த்தாலும் இவன் திருந்தவே மாட்டான் அப்படின்னா அவங்கள தூக்கி எறியவும் வந்து நீங்கள் தயங்க மாட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். மக்களுக்கு தான தர்மம் வந்து வழங்குற குணம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். தன்னை நம்பி வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து எப்படியாவது வாழ்க்கையில் வந்து செட்டில் பண்ணி கொடுத்தணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பீங்க. சரிங்களா? அரசியல்வாதிக்கு கண்டிப்பாக வந்து இந்த இடம் ரொம்ப வந்து முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா பொதுவாக இந்த மக்கள் வந்து நல்லவங்களாக இருந்தால் நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்கள கெட்டவங்களை வந்து நல்வழிப்படுத்துகிற எண்ணமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதுனால அரசியலில் ஈடுபடும் போது பெரும்பாலான குற்றங்கள் வந்து கண்டிப்பாக குறையும். ஸோ ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு தலைவராகவோ அப்படி இல்லைன்னா வந்து ஒரு கூட்டத்துக்கு தலைவராகவோ நிச்சயமாக வந்து இருப்பீங்க. ஸோ உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு நீங்கள் நல்லது செய்து அவங்கள நல்வழிப்படுத்துகிற எண்ணம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். சனி போன்ற தீய கிரகங்களுடைய சேரும்போது, அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் ராகு, சூரியன் சனி போன்ற போன்ற அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா எப்பேற்பட்ட தவறையும் செய்ய துணிச்சல் கொண்டவராக இருப்பாங்க. சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இதனால் தவறான வழியில் போயிட்டு அதனால் சிறை தண்டனை அனுபவிக்கிற வாய்ப்பும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். ஸோ கண்டிப்பாக வந்து இப்படி சூரியன் ராகு, சூரியன் சனி இருப்பவர்கள் நிச்சயமாக வந்து தங்களுடைய குணத்தை மாற்றி மாற்றிக்கொண்டு நல்வழியில், அதாவது நல்ல வழியில் போகிறது ரொம்ப நல்லது. தீயவர்களுடைய சகவாசத்தை அறவே தவிர்த்துடுங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.